ராமநாதன் அழைச்சோன்னா யூ ஹாவ் டுவெல் மினிட்ஸ் சார் இந்த மாதம் கார்த்திகை மாதம் என்பது மாவீரர்களுடைய குருதியால் நினைந்த மண்ணை மண் அந்த மண்ணை எங்களுடைய மலை தன்னால் முழு முடிந்த வரைக்கும் கழுவுகின்ற மாதம் இப்போது யாழ்ப்பாணத்திலே மழை படுமோசமாக பெய்து கொண்டிருக்கிறது எங்களுடைய தெய்வங்களுடைய வித்துடல்கள் அங்கே இப்போது குளிர்விக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இன்றைய தினம் தமிழினத்திற்காக தன்னுயிர் தந்த தியாக சிறகுகள் எதிரிகளால் அவர்கள் தோற்கடிக்கப்படவில்லை அவர்கள் எண்ணத்தை எரியூட்ட தூண்டுகிறார்கள் மாவீரர்கள் கல்லறையில் புதைக்கப்படவில்லை எங்களின் கனவுகளில் விதைக்கப்படுகிறார்கள் என்ற உசாய் மணியினுடைய கவிதையோடு இந்த ஸ்பீச்சை ஆரம்பிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன் எனக்கு மிகவும் கவலையான விடயம் நான் ஒரு தமிழனாக இருந்து கொண்டும் சிங்கள மக்களால் அதிகமாக இன்று வரை நேசிக்கப்படுகின்ற ஒரு தமிழனாக இந்த பாராளுமன்றத்திலே பாராளுமன்றத்தில் இருக்கிறவன்ட்டு நான் பெருமைப்படுகிறேன் என்றால் நான் மனதில் பட்டவற்றை பட்டவற்றை நேரடியாக கதை இன்றைய தினம் எங்களுடைய முந்நூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர் கல்லர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் உங்களுக்கு தெரியும் யாரென்று இன்றைய தினம் வந்து சொல்லியிருக்கிறார் தேசிய தலைவரும் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளும் வடக்கு மாகாணத்தில் குடுவித்தார்கள் என்ற ஒரு ஒன்றை இன்றைக்கு சிங்களத்தில் சொல்லி இருக்கிறார் இவர் சிங்களத்தில் சொல்லி தப்பிக்கலாம் நினைக்கிறார் ஆனால் சிங்களமும் தமிழும் சரளமாக பேச தெரிந்த எனக்கு அது விளங்கினது அதனுடைய வீடியோவை நீங்கள் பார்ப்பீர்கள் வெகு விரைவில் மிகவும் கவலையாக இருக்கேன் என்றால் இவர்கள் சொல்லிக் கொண்டு வந்தவர்கள் எப்படி நாங்கள் எல்லாம் சிங்கள பிரபாகரன் என்று சொல்லி கொண்டு வந்தவர்கள் தான் இந்த அனிரகுமார் நாயக்கத்தினுடைய அரசாங்கம் எங்களுடைய மக்களும் அப்படியே பொய்களை என்று நம்புகின்ற ஒரு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் நாங்கள் ஆகவே எங்களுடைய சமூகம் அள்ளுகொள்ளையாக நம்பியது இதுக்குமோ சிலவில்லை இவருமே போராட்டத்தை நோக்கி போராடியவர் என்று நினைத்து எங்களுடைய சமூகம் விட்ட வரலாற்று தவறு இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்கு போட்டது ஆனால் இன்றைய தினம் சிங்களத்திலே எங்களுடைய தேசிய தலைவர் வடக்கு கிழக்கை ஆண்ட போது ஒரு சிங்களவன் ஒரு சிங்களவன் அவன் தன்னுடைய ஒரு போட் கூட வரையலாது அடிச்சு புதைச்சாங்க அந்த கடல்ல அந்த கடல்ல குடுவித்தேன் சொல்லுங்கள் ஒரு தமிழ் மனுஷன் வெக்கப்படுறன் ஒரு தமிழனா என்னுடைய வடக்கு மாநிலத்திலிருந்து இருந்து போட்டப்பட்ட ஒவ்வொரு வாக்குக்கும் இந்த பிமல் ரந்தாயகருடைய நெஞ்செல்லாம் எரியுது நான் உங்களுடைய போர் வீரர்களை நீங்கள் செபலியோ என்று சொல்லுகின்ற போது ரணவிருவோ என்று சொன்ன தமிழன் நான் ஏனென்றால் ஆயுதம் ஏறி என்னோட இருக்கிறார்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் உயிரை துச்சமாக மதித்த தெய்வம் அதற்கு மேல ஆனால் வெக்கமாக இருக்கிறது ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் வந்து சொல்லுமாக இருந்தால் என்னுடைய தேசிய தலைவரே என்னுடைய தேசிய தலைவர் போராட்டவாதி என்று சொல்லுமாறு கவலையா இருக்கு நீங்கள் ஒரு போராடின சமூகம் உங்களுடைய ஆயுதம் தூக்கி ஆயிரம் பேர் வெக்கமா இல்லையா அளவுக்கு எங்களுடைய தமிழ் மக்கள் உங்களை கொள்வார்கள் வடக்குமானது கடைசியாக சுடப்போது அது எனக்கு நன்றாகவே தெரியும் இன்று வரைக்கும் இன்றைக்கு கூட சொல்லி அறிவித்திருக்கிறார்கள் எனக்கு அது பிரச்சனை இல்லை ஆனால் மிகவும் கவலையா இருக்கு நீங்கள் யாரை குரல் இல்லாத ஒரு இனத்தை ஒரு தமிழ் பேசுகின்ற குரல் இல்லாத இனத்தை நீங்கள் அடக்குகிறீர்கள் என்று நினைக்கும் போது மிகவெக்கமாக இருக்கிறது நாங்கள் இனவாதம் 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 இல்லை என்று இந்த வரைக்கும் இதில் இருக்கிற எதிர்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் தமிழனாக இருந்தாலும் சரி முஸ்லிமா இருந்தாலும் நீங்கள் பால் உடித்து வளர்ந்த குழந்தையா இருந்தால் நாய்ப்பால் குடிக்காமல் உங்களுடைய அம்மாவினுடைய பாலை குடித்து வளர்ந்தவனாக இருந்தால் புத்தளத்திலே மக்கள் தினமும் அழுகிறார்கள் திருவோணமையிலே மக்கள் அழுகிறார்கள் நான் ஜாழ்ப்பாணத்தில் இருந்து வந்தவன் நான் ஜாழ்ப்பாணத்தை பற்றி தான் கதைக்கோடும் என்றோ ஒரு நாள் என்றோ ஒரு நாள் நான் சகல இனத்தை பற்றி கதைப்பேன் இன்றும் என்னால் சிங்கள மண்ணில் போய் வாழ முடியும் ஆனால் உங்கள் நாள் வந்து வடக்கு மாநிலத்தில் வாழ முடியும் ஏனென்றால் நீங்கள் முழு இனவாதிகள் வெக்கப்படுகிற தேசிய தலைவர் நீங்கள் ஒரு குடுவியாபாரி என்று சொன்னதுக்கு இந்த இந்த முகத்தோட ஜாழ்ப்பாடம் பெறுவீர்கள் இதில் இருக்கிற தீவிர அமைத்தி கடல் அமைச்சர் எழும்பி ஓடுறார் விமல்ராத் நாயக்கர் எழும்பி ஓடுறார் வெக்கமா இல்லையா நீங்கள் எல்லாம் ஒரு ஒரு ஆயுதம் ஏந்தி போராடிய இது வந்து யாருக்கு அவமானம் அண்டா ரோகண விஜய் வீர என்ற ஒரு பெரும் தலைவருக்குரிய அவமானம் இது அவர் கொண்டே இந்த கனத்த மயானத்தில் எரிக்கப்படும் போது உங்களை மாதிரி எல்லாம் வந்து காருக்கும் பஸ்ஸுக்கும் ஓடித்திருவாங்க நினச்சிருந்தா அந்த மனுஷன் போய் எங்கேயாவது வெளிநாட்டில் வாழ்ந்துருக்கும் உங்களை மாதிரியான மனுஷர்கள் வந்து இந்த பாராளுமன்றத்தில் ரோகண விஜய வீரருடைய பேரை கெடுப்பீர்கள் தெரிஞ்சிருந்தா அந்த மனுஷன் பிள்ளை போய் வேற எங்கேயாவது வாழ்ந்திருக்கும் அப்படிப்பட்ட கேவலமான வெக்கமா இல்லையா உங்களுக்கு ஒரு கணம் ஜோஜி பாருங்கோ ஒரு இனத்தை காத்த தமிழன் ஒரு இனத்தை காத்த காக்க போராடிய தேசிய தலைவர் வேலுபுல பிரவார் இந்த வரைக்கும் ஒரே ஒரு தமிழ் நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் எனக்கு என்னுடைய தலைவன் கடவுள் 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 நீங்கள் என்ன சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எழும்பி சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர் வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு எங்களுடைய வாக்களானி ஆணை பாராளுமன்றம் வந்து வடக்கு மாடு என்னென்ன என்னுடைய தலைவரை குடுவித்தவன் என்று சொல்ல உங்களுக்கு மனம் பெறுது கொஞ்சம் ஜோதிச்சு பாருங்க அந்த புத்தளத்திலே கூண்டே குப்பையை போடுறீங்க என்ன சேசல் குழம்புல இருக்கிற என்ன சேசல் கொப்பையை கொண்டு அந்த புக்களை புத்தள மக்களுக்கு போடுறீங்க ஆறாவது சொல்லலுமா புத்தளத்தில் குப்பையை போட வேண்டாம் அரசாங்கத்துக்கு நான் தமிழனாக இருக்க ஆசைப்படுறேன் இனத்தை என்னுடைய தேசிய தலைவர் ஒரு நாள் பாதுகாப்பாக வடக்கு மாநிலத்திலிருந்து வெளியேற்றி இருந்தால் அது நீங்கள் பிழை என்று நினைத்தால் அதற்காக மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் என்னை கொள்ளுங்கள் நான் அதை சிங்களத்திலேயே நான் அவசரப்பட வேண்டாம் அதை விட திருவோணமனையில் திருவோணமலையிலிருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராவது இருக்கிறீங்களா காணல ஒருத்தரை யாரா இருக்கிறீங்களா எங்க உங்களுடைய அருள் ஏமாச்சந்திர அடை எங்களுடைய இனம் பாவம் நாங்கள் என்ன பாவம் செய்த நாங்கள் உங்களுக்கு நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நீங்கள் எங்களை அடி அடியு அடி கேட்க நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நாங்கள் ஆயுதம் எடுத்து எங்களுடைய தமிழ் இளம் என்ற நாட்டை முப்பது வருடமாக கட்டியது நீங்கள் எங்களை கம்பஸுக்கு போடா நான் பண்ணிக்கல டிஸ்ட்ரிக் கோட்டா என்ற நீங்கள் இல்லாமல் பண்ணி நீங்கள் பெரிட் என்ற இல்லாமல் கொண்டு டிஸ்ட்ரிக் கோட்டா கொண்டு வந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து எனக்கு வரலாறு தெரியாது வரலாறு தெரிந்தவர்களுடைய பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார்கள் இன்று வெக்கமே இல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய பெயரை உச்சரித்து எங்களுடைய பிமல் ரத்நாயக்க சொல்றார் வடக்கு மாநிலத்தில் இருக்கிறவன் முழுக்க இனவாதி என்று நாங்கள் இனவாதி இல்லை நீங்கள் கட்டினது கோயில் என்னுடைய நான் அவர் என்னுடைய எங்களுடைய கேந்திர மேல் கூட சண்டை பிடிச்சேன் நான் இந்த வரைக்கும் சண்டை பிடிக்கிறேன் உங்களுடைய உங்களுடைய கோயிலை கட்டினது முழு தவறை என்றால் அது என்னுடைய உறவுகள் இருக்கிற ஒரு காணியில் ஆனால் நான் சொல்கிறேன் என்ன மினவாதம் போய் நான் கேந்திர நிப்பாட்டுவோம் ஆனால் இப்போது நினைக்கும் போது சரி சரி என்று படுகிறது அவர்கள் செய்கிறவே இல்லை இரண்டால் அவர்கள் இருபது முப்பது வருஷம் அரசியல் இருந்தவர்கள் அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த பேரினவாத அரசாங்கம் என்ன செஞ்சாலும் மாறாதன்று ஆனால் அரசியலுக்கு வருகின்ற போது நானே என்ன யோசிக்கிறேன் ஓகே இதோ நிப்பாட்டுவோம் இதுக்கு மேலே வேண்டாம் சிங்களத்திலே கதப்பம் தமிழ்லேயும் கதப்பம் இதோ நிப்பாட்டு வெக்கமாக இருக்கு இங்கே சோராடா சாப்பிட்றீங்க வலக்கையாலே சாப்பிட்றீங்க கூட கேட்குறேன் தயவு செய்து இடக்கையால் சாப்பிடுகிறா இந்தியாவில இருந்து வெக்கமாக இருக்கு சரி பரவாயில்ல அதுக்கு பிறகு பார்ப்போம் இந்த ஈஸ்டர் அட்டாக் ஈஸ்டர் அட்டாக் அந்நியாயமான முஸ்லிம் சமூகம் அந்த சமூகம் என்ன செஞ்சது அது கண்டு ஒரு தனிய ஒரு கலாச்சாரம் இருக்கிறது பிள்ளையா அவங்களுக்கு ஒரு வரலாறு பிள்ளையா அவங்களுக்கு காலம் காலமா தமிழனை நீங்க என்ன செய்ய போட்டு அடி அடி அண்டு அடிச்சு கடைசியா எங்களுக்கு இல்லை முஸ்லீம் இனத்திலே எங்களுக்கு தந்தியல் தந்தியால் அடி அடியண்டு கடைசியா ஒரே இனம் பேசுற ரெண்டு இனம் நாங்கள் அடிபடுறோம் ஆனா நீங்க என்ன செய்ய சத்தமே இல்லாம கிண்ணியா எங்க கிண்ணியாவை எடுக்கிறீங்க அதுக்கு பிறகு பார்த்தா திருவோணமாலையெல்லாம் கொண்டு போய் புத்தர் வைக்கிறீங்க சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன் இல்ல தெரியாம கேட்கிற இந்த நடுவில் பிள்ளையா அரசியலை வச்சா சும்மா இருப்பீங்களா நான் இதை கேட்குறேன் அடே நீங்கள் என்ன அடித்து கொள்ளுவீங்களா இரண்டா உங்களோட மனசில் இருக்கிற வரி நீங்கள் சிங்களவன் என்ற வரி நான் நாளை கொண்டு பாராளுமன்றத்துக்கு முன்னால் ஒரு புத்தரசில எடுத்து போட்டு நான் ஒரு புள்ளி அரசியலை வைக்கிறேன் உங்களால் முடியுமா வைக்க விட ஏனென்றால் திரும்ப திரும்ப அடிக்கிறீர்கள் நாங்களும் பார்க்குறோம் ஆனால் நாங்கள் ஒன்று மட்டும் சொல்கிறேன் கடைசி தமிழன் பால் குடிச்சா கடைசி தமிழ்நாட்டிற்கும் வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் ஒரு ஓட்டு உங்களுக்கு விழாது பக்கத்து வீட்டுக்கு ஆளுக்கு பக்கத்து வீட்டுக்கு பிறந்தவனால மட்டும்தான் உங்களுக்கு ஓட் போடு வெக்கமே இருக்கு வெக்கமே இருக்கு உங்களை எல்லாம் எங்க ரஜீவன் நம்பி எங்க இளங்குபர நம்பி எங்க ஒவ்வொரு தமிழ் எங்க பைசால் எங்க ஒரு வசனம் கதை கேளுமா உங்களால் ஒரு வசனம் கதை கேளுமா நான் தமிழ் பால் குடிச்சு வந்தவன் ஆனால் முஸ்லீம் எனக்கு என்னுடைய ரத்தம் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் ஒவ்வொரு முஸ்லீமுக்கானும் அடிபாடு என்றால் என்னுடைய தேசிய தலைவர் ரெண்டாவது ஒரு நாள் நினைத்து விட்ட புலையோ நினைக்காமல் விட்ட புலையோ அந்த புலையை திருத்துறதுக்கு எனக்கு கச்சிருக்கு இவ்வளோத்தையும் சிங்களத்திலையும் நான் சொல்ல ஆசைப்படுறேன் ஹரி ஜங்காப்பி சிங்களி போட்ட கதாகரன் மத்தோ வினாடி பார்த்தீங்க மா போட்ட கதாகரன் உங்களோட பார்த்தீங்கன்னே சிங்களேண்டோ பா பா சிகிளனே மாமி பாட்டாங்கண்ணா உங்களோக்கு இவ்வா පිළිම වන්දනාව කටවාන ඉන්දගෝස සේකවන කටවාන ඉවානන්නේ පිළිම වන්දනාව ගෝත්‍රික ගෝත්‍රික කියලකපු මිනිස් සෝගොල්. කොල්ල කිව්වේ සැබලිය රනවිරන්ට සැබිය ගොල්ලොන් ිනිිවෙන්නේ මරුණේ ඒ මින්නස්ස ඕගල්ලොග වෙනනිවෙටන මරුුණේ අතරම මේ ජාදවාද කතා කරන්නන ම හබ අ සන්ද ල ල දක්ුණ. న న మ తక ాన్న ంా ింల నాడ పిద్ తారన మచ్ కా ర తా ం అద నక ా సంకల ాేా పు కర ాుి్ పత ా తా. මොලම්බිලට සිංහලතා කියර දෙන්න ඕනේ සිංහලි අතර මේ කරන්් ඕන. අත්තර මේ කරන්්ඩොන් මේ මේ පුදකලයන්ට අපිගෙන කියට දෙවක් තේරන්නෑ අපි මේවල රන්ඩ වඩම ඇිලතින්. අපික් පපයතින හැක්කුම අදායකදවසමංගේ සපනතව කතා කාම්ර අඩුවා සභනයකම දන්නවා මේ ඒත් දුකල. ද ද න න්න ඩ IP න ගේ ග ද න ව ම ඒ ර ද ම ම ාව ොච ො බ ඉට ස ගයි න බ වා. වදොට දන්න කියලා. අපි වද පි තින කියලා. අපි අදව නகள். ට මරට ගැතින. මංින් ්‍රාගරට මර ්‍රාගරබ මරුව නෑ මරවා කියලා ඉතාගන්න අන. ත පරක් දෙමළ මිනි මරට ැන රට. හැයි දේ දෙ න ට කර ස්වා කලන දැම් න්දය. මොල චර අදර ද. වට පස්සේ පාලි ට කොච్ච හත න්න . ඒඒ පොලිසට ගැවවා කවරරි. ඒකොට යාට අදව දේ කිසිදයක් බලන්න හබයි ජැලෝල ඉන්න නැවත්තුක කො පොලස් ර ටවසර් නේද තින්නේ. ප්‍රවස නේදා තින්නේ නිිකන්ඩා තින්න. ලජනද. ా కొ్ చ సిం ా ස ోతపో ోత ్ ర ారు ැ කිය හම. කවද මේ රණවිර ෝක්කමටික කුඩ අපි ඒම කිවන මෙත් මෙතුමත්කිවරේ මත්කිවුණ අපි කියන්නේ ගොඩක් පිරිස ඒ රක්ෂාව තම උතුර කරන්න කියලා. ඒක නවතන්න්න කියලා අපයි න ඇමති හතම දැම් කලින් ගෙනාවේ මේ තුමාලා මේ වාහනයෙන් කුඩු දැන්ගේන්න හෝලාගේ ලොක්කරක් වුේ ඇමතිර හ ලදජවෙන් ගනේ ඔකොලො අපි වි්වාස කර ඒ විශවාස තාම තියනවා හබැයි විදියට කිවත් මගිතනේ. ොටි න ොට හිතල ලන්නක ම ලට ර . මගේ මගේ කතරන මිනිසුන්ගේ පොප්ේ තිනිය යිර ඔකුල්ලොම කටයවෙල ගෙන මච පොට් කතා කරක නවත් බන් අපිට වදිනවා කියලා තවයි කන කැල කිවා මච හම කතර බ ට ඩි ප පනිසු කියල හබැ රුත් ම ඇත කිය ොල රල දාලා පුච්චල දැන්මත් හැයිද තවතමල මනිියඇවිල්ල පෙම කොඩට කතා කරන්නේ ම මේ ඇතරම පොපන් හිතන් රිදවලම මේ කතා කරන්නේ තැගෙස. வணக்கம் ஆர்கே ஜெஃப்னா வீலாக் சொந்தங்களே இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது என்ன விஷயம்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் வைத்திய ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய பேச்சு திறமை குறிப்பாக அவர் வந்து இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் இருக்கிறார் அவருடைய உரையின் போது வந்து சரவெடியாக அவர் பல கருத்துக்களை வெடித்து தள்ளியிருக்கிறார் குறிப்பாக ஆளும் தரப்பை கேள்வி கணைகளால் துளை தடுத்திருக்கிறார் அந்த காணொலியை தான் நீங்கள் பார்த்துருக்குறீங்க இன்னும் ஒரு காணொலியில் நாங்கள் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைவெறுவோம் நன்றி வணக்கம்